Welcome to Eat Waves channel. கைனா ப்ரமோஷனுக்காக Chennai Kendriya Vihar டூவில் நடந்த நிகழ்வின் வீடியோ தான் இது.
இல்லப்பா, ஏன்பா நீங்க இல்லப்பா. ஃப்ரெண்ட்ஸ் மேல சத்தியம்.
பெண்களையும் குழந்தைகளையும் மையப்படுத்தி தான் எல்லா நிகழ்ச்சிகளுமே இருந்தது. Drawing competition, tug of war, slow cycle race, cooking competition, இன்னும் ஆன் the spot games எல்லாம் நிறையா இருந்தது. எல்லாத்துலேயுமே கலக்கிட்டாங்க எல்லாரும். நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொண்டவங்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகளும் உண்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். முதல் முறையாக இந்த சேனலுக்கு விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்லோ சைக்கிள் ரேஸ் முடிஞ்சால் அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டியூபை தள்ளிட்டே போய் அவங்க பார்ட்னர் அம்மாட்ட சேர்க்கணும். அவங்க திரும்ப ரன் பண்ணி இந்த போர்டை தொடணும். குழந்தைங்களுக்கு விளையாட்டு எவ்வளோ முக்கியங்கிறது இதை பார்த்தாலே தெரியுது. வெற்றி பெற்றவங்களுக்கு இடையே திரும்பவும் ஒரு ஃபைனல் இருந்தது. இந்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும் போதே குக்கிங் காம்படிஷனுக்கு அறிவிப்பு வந்துடுச்சு, வீட்டிலையே ரெடி பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு. கிச்சன் கில்லாடிகள்லாம் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஆர்வத்தோடு பங்கு கொண்டு நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த டீம் போட்டிக்கு தயாராகிடுச்சு. இது ஓட்டம் மாதிரி இல்லை, பறந்து போகிற மாதிரி இருக்குது. டேட்டு மெஹந்தி விருப்பப்பட்டவங்க போட்டுக்கலாம்.
இருங்க மேடம். மோதகம் அண்ட் இது ராகி சிமிலி உருண்டை. ஓகே, இது வேர்க்கடலை உருண்டை. இது மஷ்ரூம். மத்தியானம் வீட்டில் பண்ணதா மேடம்? ஓ, இப்போ பண்ணு. ஓகே ஓகே. ஆ, அடுத்து ஓகே, பானகம் அப்படின்னா வெ- வெல்லம், சுக்கு, ஏலக்காய், பெப்பர். இது எதுக்காக குடிக்கிறோம்? ஹெல்த்தி ஸ்நாக் எல்லாமே. ஆ ஓகே. இப்போ வந்து இந்த ஒரு ஒரு ஐட்டமும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒருத்தவங்களை கூப்பிட்டுலாமா? மொத்தமாக சாப்பிட்டா அந்த பாடி தாங்காது. அதனால வந்து நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்சது ஒன்று எடுத்துக்கோங்க. அண்ட் கிண்டி ஃபர்ஸ்ட் இது சாப்பிடணுமா, இது சாப்பிடணுமா? ஆ, பாவக்கால. ஓகே, ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் மேல சத்தியம்.
Okay friends, all the best. Happy, stay happy. எல்லாருமே ஒரு மாதிரி சுத்துறீங்களே, ஏன்னு புரியல. ஆ, பிரகதி மேம் வந்து பருப்பு பாயாசம்.
நகெட்ஸ் மீன் வறுவல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறது சைவமே தான்.
என்னெல்லாம் இருக்கு நீங்களே சொல்லுங்க. Meal maker.
Meal maker, கடலை மாவு, கான் மாவு, சால்ட்டு, காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரவை இதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ண டிஷ் இது. அடுத்த ப்ரோக்ராம் ஒரு ஆக்டர் நேமை அவங்க காதில் சொல்லுவாங்க. அதை பற்றி அவங்க நடித்து காமிக்கணும்.
Two one.
Opposite party அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
So உங்களுக்கான ஒரு ஆக்டர் நேம் அது வந்து இப்போ நான் சொல்ல போறேன். Ready, three two one. என்ன ட்ரிக்கு? ஏய், எப்படியோ இதாண்டா சொல்லுவான், இதுனா அது, அதுனா இது அப்படின்னு. பட் இது வந்து ரியல்.
அந்த விரல்களை வச்சு ஆக்ஷன் பண்ணுறப்பயே அவன் டக்குன்னு சிம்பு தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய், மைக்ல கெஸ் பண்ணி சொல்லு. ஆ,
ரீசன்.
ரீசன்ட்.
மீசை முறுக்கு.
ம் என் தலையெழுத்து இந்த கேம்லாம் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க போல.
மெர்சல்.
Ten nine eight seven six five. Vijay Sethupathi. சரி மேடம், உங்களுக்கு கோச்சிக்காதீங்க. அது ஏன் மேம் முடிச்சிட்டு சண்டை போடுறீங்க? ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா அந்த பையனுக்கு தெலுங்கு ஆக்டர் தெரியணும்ல மேடம்.
அடுத்து பிளைண்டு மேக்கப்.
மேடம் அவங்க கண்ணையே மூட போறாங்க. பிளைண்ட் மேக்கப், பிளைண்டா இருக்கும்போது மேக்கப் எப்படி போட போறாங்க? ஸோ இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணதே இம்பார்ட்டன்ட் தான். நான் சும்மா தான் சொன்னேன். பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு மேக்கப் போட்டிருக்காங்களானே தெரியல, இவங்களுக்கு மூஞ்சி எங்கன்னு தேட வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி பார்த்து போட்டுட்டாங்க. பட் ஓவரால் நீங்க ரெண்டு பேருமே வின்னர்ஸ் தான். ஓகே, நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு thank you so much.
இவங்கெல்லாம் எதுக்கோ தயாராக இருக்கிறாங்க. பலூனை வேகமாக பெருசாக ஊதி முதல்ல வெடிக்க செய்யணும்.
Super, come on, wow, one first வாங்க. இவர் வந்து கேப்டன். கேப்டன் கை கொடுத்துருங்க. நம்ம டீம் தான், நம்ம பையன் தான். அவ்வளவுதான்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.